ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரஜோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரஜோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நமது சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கு இந்த சர்வாஷ்டகா வர்க்க சக்கரம் எப்படி இருக்குது, அதாவது அஷ்டவர்க்கம் எப்படி இருக்குது, பரல்கள் ஒவ்வொரு கிரகமும் எந்த அளவுக்கு தந்திருக்கு, எந்த பரல்கள்லாம் அவருக்கு ரொம்ப இம்பேக்ட் ஆகிருக்கு, எதனால் எவ்வளோ பெரிய ஸ்டாராக எவ்வளோ பெரிய Royal life luxury life enjoy பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத பற்றி தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் காண இருக்கின்றோம். சூப்பர் ஸ்டாருக்கு வந்து லக்னம் சிம்ம லக்னம். லக்னத்தில் இருபத்தெட்டு பரல்கள் இருக்குது. டுவெண்ட்டி எயிட் ஓகே, டுவெண்ட்டி எயிட்னா குட் தான். ஸோ இவருக்கு வந்து ஆவரேஜான உடல் வாகு, ரொம்ப ரொம்ப ஹைட்டு வெயிட்டு அப்போல்லாம் கிடையாது. நல்ல ஸ்லிம்மான ஃபிட்டான பாடி தான், நல்ல ஸ்பீடான பாடி. ஸ்பீடு தான் அவருடைய ஸ்பீடில் வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சி வயசு ஆக போது இப்போ கூட அவருக்கு வந்து ரொம்ப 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 ஸ்பீடான ஆக்டிவான சுறுசுறுப்பான பாடி தான். ரெண்டாம் வீட்டில், அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் முப்பத்தி ஒரு பரல்கள். அதனால தான் இளமையிலேயே அவர் வந்து வசதி ஆகிட்டார். இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியெல்லாம் வந்து நிறைய பேர் கேட்டிங்கன்னா நாற்பது வயசுல என்ட்ரி கிடச்சிது, ஐம்பது வயசுல என்ட்ரி கிடச்சிது, சின்ன வயசுலேருந்து ட்ரை பண்ணுறேன், இருந்தாலும் அறுபது வயசுல தான் பாப்புலர் ஆனேன், மொட்டை ராஜேந்தர் மாதிரி அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. சினிமாவில் வந்தோடனே எல்லாம் ஜெயிச்சிட முடியாது யாரும். பாஞ்சு வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆனாலும் இன்னும் கஷ்டப்படுறவங்க, அடிப்படை தேவைக்கே வழி இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் பெங்களூர்லேருந்து சென்னை வந்தார். இருபத்தி நாலாவது வயசுலேயே இவருக்கு சான்ஸ் கிடச்சிருச்சு. அந்த ஆக்டிங் கோர்ஸ்லாம் ஒன் இயர்லேயே கம்ப்ளீட் பண்ணிட்டார். படிக்கும் போதே அவர் ஓரளவு ப்ராப்ளம் ஆகிட்டார், பெரிய பெரிய கான்டாக்ட்ஸ்லாம் கிடச்சிருச்சு. இருபத்தி நாலு வயசுலேயே நடிக்க ஆரம்பிச்சிட்டார். இருபத்தஞ்சி வயசுலேயே அவர் வந்து பெரிய அளவில் பணத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இருபத்தொம்போதில் மேரேஜ் ஆகிடுச்சு. ஸோ டுவெண்ட்டி நைன்குள்ளார அவர் நல்ல வெல் செட்டில் ஆகிட்டார். அதுக்கு பிறகுலாம் விமானத்தெல்லாம் பறந்து பறந்து நடிச்சிருந்தார், ஹிந்தியில், தமிழில், ஆங்கிலத்தில் அப்படின்னு. ஸோ இளமையிலே ஒருத்தவங்க வந்து நல்ல செல்வ செழிப்பாக வாழணும் அப்படின்னா இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் முப்பது பலர்களாக இருந்தால் சூப்பராக இருக்கும். ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் செம்மத்தையாக இருக்கும். இவருக்கு எப்பவுமே இளமையிலேருந்தே பணத்துக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக பஞ்சம் இல்லை. இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து குழந்தை பிராயம். இப்போலாம் வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசுக்கு பிறகு தான் வந்து பொதுவாகவே தமிழ்நாடு பசங்க வேலைக்கே போகிறாங்க. டிகிரி முடிக்கிறதுக்கே இருபத்தி மூணு ஆயிடுது, மாஸ்டர்ஸ் முடிக்கிறதுக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசுல தான் ஜாப்க்கே போகிறாங்க. ஆனால் இவரெல்லாம் இருபத்தி ரெண்டு வயசுலேயே கண்டக்டாக இருந்து சின்ன வயசுலேயே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ சின்ன வயசுலேருந்து இவர் கையில் மணி ஃப்ளோலாம் நிறையா தான் இருந்திருக்கு. அதனுடைய அடிப்படையில் தன குடும்ப வாக்குஸ்தானம் முப்பத்தொன்று பெற்றிருக்கிறதால மிக சிறப்பான தனயோகம் இவருக்கு இந்த மிகப்பெரிய யோகத்தை தந்தது. தைரிய ஜெயஸ்தானம், இவர் வேற லெவல் தைரியம். பெங்களூரில் பெரிய பெரிய தாதாவெல்லாம் இவர் இளம் வயதில் அடிச்சிருக்கார்.
அதே மாதிரி சகோதரர்களும் இவருக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க அப்படின்றது உண்மை. அதனால் இந்த தைரிய ஜெயஸ்தானத்தில் சகோதர ஸ்தானத்தில் முப்பத்தி மூணு பரல்கள் இருந்ததால் இவருக்கு தைரியம் அதிகம், தன்னம்பிக்கை அதிகம். அதே போல் நல்ல சகோதர யோகமும் இருக்குது. நாலாம் வீட்டில் சுகஸ்தானத்தில் முப்பத்தாறு பரல்கள், டாப் மோஸ்ட் பரல்கள். இவருக்கு வந்து முப்பத்தி ஆறு பரல்கள் அமர்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இருபத்தெட்டுனா ஆவரேஜ், முப்பது மேலே தாண்டிட்டாவே அது நல்ல ஸ்ட்ராங் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த இடம் ரொம்ப ரொம்ப திடமாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது முப்பத்தஞ்சு தாண்டிடுச்சுன்னா சூப்பர் டூப்பர் ஹிட். இருபத்தெட்டுன்றது ஆவரேஜ், முப்பது வயசு இருந்தால் ஹிட்டு, முப்பத்தஞ்சு தான் தாண்டிச்சுன்னா சூப்பர் டூப்பர் ஹிட். முப்பதுன்றது நூறு நாள் படம் ஓடுற மாதிரி, முப்பத்தஞ்சுன்றது வெள்ளி விழா பொன் விழா அப்படின்னு இரநூத்தி இருபத்தஞ்சு நாள் தாண்டி ஓடுற மாதிரி. அதனுடைய அடிப்படையில் இவருக்கு சுகஸ்தானத்தில் முப்பத்தாறு பரல்கள் இருக்கிறதால இவர் ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணுவார். என்ஜாய்மெண்ட்னா எல்லா என்ஜாய்மெண்ட்டும், தம்மு, சரக்கு மற்றும் உலகத்தில் என்ஜாய்மெண்ட்டுன்னு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார். ஸோ நாம் தப்பாக எதுவும் சொல்லலை தலைவரை. அதனால் அப்படி எல்லா கன்சம்ஷனும் பண்ணுற அளவுக்கு எல்லா என்ஜாய்மெண்ட்டு இந்த உலகத்தில் என்ஜாய்மெண்ட்டுன்னு என்ன இருக்கோ எல்லாத்தையும் திகட்ட திகட்ட சலிக்க சலிக்க என்ஜாய் பண்ணக்கூடிய யோகம். காரு, வீடு, வாகனம், விமான பயணம், கப்பல் பயணம், ஸ்டார் ஹோட்டல் ஃபுட்டு, ரிச்சான சரக்கு, இப்படி என்னென்ன என்ஜாய்மெண்ட் இருக்கோ எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த நாலாம் வீட்டில் முப்பத்தாறு பரல்கள் தந்ததால் இவருக்கு ஏற்பட்டது. ஐந்தாம் வீட்டில் இருபத்தி நாலு பரல்கள். இவருக்கு பிறந்திருக்கிற குழந்தைங்க சுமார் தான், மிகப்பெரிய அளவெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இவர் எத்தனையோ வாய்ப்பு தந்தோம், இவரை சும்மா குறுக்கும் நெடுக்குமா நடக்க விட்டாவே அந்த படம் ஹிட் ஆகிடும். ஆனால் அந்த பசங்களுக்கு சரியாக அவரை வச்சு படம் எடுக்கவே தெரில. இவர் தந்த கால் ஷீட்டையும் பக்காவாக வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்படி சுமாரான பசங்க தான் ரெண்டு பேருமே. ரெண்டு வாரிசுதாரர்களும் நார்மல் தான், பெருசாக சூப்பர் டூப்பர் ஹிட்லாம் கிடையாது, நார்மலானவங்க. அப்புறம் ஆறில் இருபத்தி ஏழு இருக்காங்க. இவருக்கு நிறைய எதிரிங்க. இவரை சினிமா இண்டஸ்ட்ரியிலிருந்து துரத்தணும், கன்னடக்காரரு, மராட்டிக்காரரு அப்படி இப்படின்னு இவருக்கு எவ்வளோ எதிர்ப்புகள். மற்றவங்களா இருந்தால் ஓடி போயிருப்பாங்க அல்லது தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இவரை என்னதான் மத ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக சொல்லி அவரை கீழே வீழ்த்த முடியலன்றதான் உண்மை. இவர் என்னதான் பெங்களூர்காரரு, கன்னடாக்காரரு, மராட்டிக்காரரு, அந்த ஸ்டேட்டு இந்த ஸ்டேட்டு, தமிழில் இவரெல்லாம் பேசுறதெல்லாம் தமிழ் அப்படின்னு இவர் கிண்டல் அடித்தாலும், எத்தனையோ எதிர்ப்புகள் கிளம்புனாலும் இவரை ஒன்றும் பண்ண முடியல. எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இவர் தான் சூப்பர் ஸ்டார்.
எழுபத்தஞ்சு வயசில் மற்றவங்களாம் சொல்கிறாங்க நான் தான் சூப்பர் ஸ்டார், இவர் தான் சூப்பர் ஸ்டார்னு. எழுபத்தஞ்சு வயசுல உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம். இவர் வந்து உயிரோடு இருக்கார், நடமாடிட்டு இருக்கார், சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கார். இதுவே பெரிய விஷயம்தான். ஸோ எதிரிகளை தரக்கூடியது, அந்த எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு இந்த இருபத்தேழு பரல்கள் தந்திருக்கு. ஏழாம் வீட்டில் ஆவரேஜாக இருக்குது, இருபத்தஞ்சி இருக்குது. ஸோ இவருடைய ரேஞ்சுக்கு அவங்க ஒய்ஃப் ஒன்றும் அப்படி ஒன்றும் அழகெல்லாம் ஒன்றும் கிடையாது, நார்மலானவங்க தான். ஏன்னா இவர் வந்து மிகப்பெரிய ஜமீன்தார் குடும்பத்திலேயோ அல்லது மிகப்பெரிய பிஸ்னஸ் மேக்னட் குடும்பத்திலேயோ பெரிய பெரிய கோடீஸ்வரர் குடும்பத்திலேயோ ஒன்றும் பொண்ணு எடுக்கலை. சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் வீட்டு பெண் தான் அவங்க. அவங்க வந்து வரும்போது எதுவும் மிகப்பெரிய வசதி வாய்ப்புகளும் கொண்டுலாம் வரல. ஜஸ்ட் அவங்க டீசெண்டான ஃபேமிலியை சேர்ந்தவங்க, நல்ல ஆச்சாரமான குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒழுக்கமானவங்க அப்படின்றதால அந்த மிடில் கிளாஸ் ஒழுக்கம் இதெல்லாம் பேஸ் பண்ணி அவங்கள கல்யாணம் பண்ணிட்டார். ஸோ இருபத்தேழு பரல்றது நார்மல் தான், மிடில் கிளாஸ் தான். ஆயில் ஸ்தானத்தில் இவருக்கு இருபத்தொன்று இருக்கிறதால கொஞ்சம் சின்ன சின்ன உடலால் ஆரோக்கிய குறைபாடு இருப்பு ஏற்பட்டிருக்கு. எப்போவுமே என்னென்னா லக்னத்தில் எவ்வளோ இருக்கோ அதுக்கு இணையாக இருக்கணும். லக்னத்தில் முப்பதா, அதில் இருபத்தெட்டு முப்பது இப்படி இருக்கணும். லக்னத்துக்கு ஈக்குவல் ஆகணும், காம்பன்சேட் ஆகணும். லக்னத்தில் எவ்வளோ இருக்கோ பரல்கள் அதோட ரொம்ப குறைஞ்சிடவும் கூடாது, ரொம்ப அதிகமாகவும் கூடாது. இந்த லக்ன பரல்களுக்கு ஈக்குவலாக காம்பன்சேட்டாக இருக்கணும். ஏன்னா இது வந்து உயிர், அது உயிரை தரக்கூடிய ஸ்தானம். லக்னம் வந்து உடல் உயிர், அந்த உயிர் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, உடல் நலத்தில் ஆரோக்கிய குறைபாடு வருமா, தரித்திரம் வருமா, அலைச்சல் வருமா, கஷ்டம் வருமா, எல்லாத்தையும் குறிக்கிறது எட்டாம் பாவன்றதால அந்த எட்டாம் பாவத்தில் இருபத்தோரு கொஞ்சம் கம்மின்றதால உடல் நலத்தில் இவருக்கு நிறைய ஆரோக்கிய குறைபாடு வந்துச்சு. நிறைய டைம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டார். அப்புறம் பாக்கிய ஸ்தானத்தில் இருபத்தாறு, இது வந்து ஓரளவு சுமார் தான், பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. பாக்கிய ஸ்தானம் பெருசாலாம் ஸ்ட்ராங்காக கிடையாது. தொழில் ஸ்தானத்தில் முப்பத்தி ஒன்று இருக்குது. அதாவது ஒரு ஸ்தானத்தில் முப்பது இருந்தாவே சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்ற மாதிரி தொழில் ஸ்தானத்தில் முப்பத்தி ஒரு பரல்கள் இருக்கிறதால இவர் வந்து செய்தொழிலில் முதன்மையானவராக இருக்கார், சூப்பர் ஸ்டாராக திகழ்கிறாரு. அதே போல் தொழில் ஸ்தானத்தில் முப்பது பரல்கள் குட் தான். முப்பது வந்துட்டாவே ஒரு இடம் வந்து சுபத்தமான வலுவாயிடுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால் நல்ல லாபமானவர் தான். விரய ஸ்தானத்தில் இருபத்தஞ்சி, லாபம் முப்பது, விரயம் இருபத்தஞ்சுன்றதால செலவுகள் இருக்கும், ஆனால் லாபமே அதிகமாக இருக்கிறதால நிறைய லாபத்தை அடைவார். இதில் ஹைலைட் என்னன்னா சுகஸ்தானத்தில் முப்பத்தாறு பரல்கள் இருக்குது. இந்த சுகஸ்தானத்தில் முப்பத்தாறு பரல்கள் இருக்கிறதால தான் சென்னையினுடைய ஹைடெக் ஏரியாவாகிய போயஸ் கார்டன் பகுதியில் மிகப்பெரிய வீடு, பல கோடி பெருமானமுள்ள வீடு, சென்னை புறநகரில், ஈசிஆர் ரோட்டில், பெங்களூரில், அங்கே இங்கேன்னு கர்நாடகாவினுடைய மற்ற இடங்களில் ஏக்கர் கணக்கில் நிலம், நிறைய வீடுகள், நிறைய வண்டி வாகனம், மைசூர்லலாம் ஏக்கர் கணக்கில் சொத்து, அதாவது பல இடங்களில் வீடு, பல இடங்களில் ஏக்கர் கணக்கில் நிலம். சென்னை போன்ற மிகப்பெரிய தலைநகரங்களில், சென்னை, பெங்களூர் போன்ற இடங்களில் மிகப்பெரிய பங்களா டைப் வீடு, சென்னையில் ஹோட்டல்ஸ் இருக்குது, மண்டபம் இருக்குது. இப்படி பலவிதமான சொத்துக்களுக்கும் காரணம் இந்த நாலாம் வீடு சுகசானம் முப்பத்தி ஆறு பலன்களை பெற்றது தான் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஸோ ஒருத்தன் வந்து விஐபி ஆகணும், பெரிய வசதி ஆகணும்னா ஒரு நாலு கட்டம் ரொம்ப முக்கியம். லக்னம் வலுத்திருக்கணும், சுகசானம் வலுத்திருக்கணும், அதே போல் தொழில் சாணம் அபோவ் தேர்ட்டி இருக்கணும், லாபசானம் அபோவ் தேர்ட்டி இருக்கணும். இந்த நாலு சாணம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாவே அவங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லபடியாக அமைஞ்சிரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே.